Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து மழை வர மாதிரி கருமேகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் கழித்து வந்து மழை வர மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பட்டு என்னன்னு தெரில. ரிஷப்பும் ரிஷப் டேடி வந்து கீழே போயிருக்காங்க, ஈவினிங் வாக்கிங் போயிருக்காங்க. மழை வந்ததுக்கப்புறம் மேலே ஓடி வந்துடுவாங்க. ரிஷப், ரிஷப், ஏ ரிஷப், ரெண்டு மொட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ரிஷப் குட்டி, செம்மையாக அப்படியே ஜில்லுன்னு காற்று வருது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மேகமூட்டமாக இருக்குது. இந்த மாதிரி மேகமூட்டமாக இருந்தால் கண்டிப்பாக மழை வரணும். என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மழை வந்துச்சுன்னா இன்றைக்கி சூப்பராக இருக்கும், கிளைமேட் கூலாக இருக்கும். எல்லாம் ஒர்க் பார்த்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது பாருங்கள். இங்கே முதல்ல பழைய வீடு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓட்டு வீடா என்னன்னு தெரில, இருந்துச்சு. அதை இடிச்சிட்டு நியூ வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. எங்கே போயிட்டாங்க ரெண்டு பேர்? அதோ அங்கே போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும். ஃப்ரெண்ட்ஸ், காற்று அப்படியே ஜில்லுன்னு அடிக்குது, சூப்பராக இருக்குது. ரூம்குள்ளேயே போக தேவையில்லை, வெளிலே உட்காந்துக்கலாம் மழை வர வரைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், லேசாக தூறல் போடுது. ஸ்பீடாக மழை வருமா வராதான்னு தெரில. பாருங்க, கருமேகம்.
ஃப்ரெண்ட்ஸ், லேசாக மரல் தூறல் போட்டுகிட்டே இருக்குது. நான் உள்ளே போகவே இல்லை, வெளிலே உட்காந்துருக்கேன். ஏன்னா அவ்வளோ கிளைமேட் வந்து கூலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லேசாக தூறல் போடுது, ஸ்பீடாக மழை வரல. அதான் கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ் மழை சத்தம்? ஃப்ரெண்ட்ஸ், மழை வந்து விட்டது. இன்னைக்கு ரிஷப் டேடி வேலைக்கு போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரில, வேலைக்கு போகிற டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் செம்ம மழை வந்துட்டுருக்கு. உங்கள் ஊரில் மழை வந்துட்டுருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.